அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? பொங்கல் வாழ்த்துக்கள். எப்படி இருக்குது? அதாவது பொங்கல் கொண்டாடுறதுக்கு முன்னாடி ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு அந்த எக்ஸைட்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, பொங்கல் வருது வருது வருதுன்னு, அது கிறிஸ்மஸ் வருது வருதுன்னு, அதுதான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அந்த அந்த ஃபங்க்ஷன் வந்து டக்குன்னு முடிஞ்சிடும். இன்றைக்கி வந்து மாட்டுப் பொங்கல். எங்கள் ஊர் பக்கம் பொங்கல் எப்படி கொண்டாடுவாங்கன்னு சொல்கிறேன். அதாவது பொங்கலுக்கு முதல் நாள் அந்த பொங்கல் வைக்கிறோம் இல்லையா, அதுக்கு முதல் நாள் காப்பு கட்டு. அந்த காப்பு கட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, வீடுகளில் வாசலில் மாவிலை மாமரத்தோட இலையெல்லாம் பறித்து அது தோரணமாக கட்டுவாங்க. அதாவது ஒரு கயிற்றுல கோர்த்து தொங்க விடுவாங்க. அடுத்து வந்து காப்பு கட்டில் பொதுவாக என்னென்னா, கையில் கட்டுறதுக்கு பேர் காப்பு கட்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது கலர் கலர் நூலெல்லாம் கட்டுவாங்கள்ல, அதுவும் காப்பு தான். இது பொங்கலுக்கு முன்னாடி பண்ணுறது எப்படின்னா, வேப்பந்தழை, அடுத்து ஆவாரம்பூ தழை, மூணாவது வந்து பூளைப்பூன்னு சொல்லுவாங்க. அது வந்து குட்டி குட்டியாக வெள்ளை கலரில் பூ பூக்கும். அதை வந்து நீங்கள் இந்த வருஷம் நீங்கள் போட்டுக்கிட்டீங்கன்னா அதே இடத்துல மறுபடியும் முளைச்சி முளைச்சி வந்துக்கிட்டே இருக்கும். அப்படியே விதை உளுந்து முளைச்சிக்கிட்டே இருக்கும். பூளைப்பூன்னு பேர், அது பேர் வெள்ளையாக இருக்கும். அது அது வந்து இந்த மூணு இலையையும் எடுத்து அது குச்சி குச்சியாக இருக்கும் இல்லையா, அது மூணையும் சேர்த்து வச்சு வாசலில் அந்த தாழ்வாரத்தில் அந்த ஓட்டுக்கு அடியில் ஒரு கட்டை இருக்கும்ல, அதில் சுத்தங்க வைப்பாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து இது வந்து அறுவடை டைம் இல்லையா, நெல் வந்து ஒரு ஒரு கிலோ அளவுக்கு நெல் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த தாளோட இப்படி இருக்கும், இப்படி தாள் நெல் இப்படி இருக்கும். அது என்ன பண்ணுவாங்க, நல்லா டைட்டாக கட்டி கோயில் தாழ்வாரத்தில் தொங்க விடுவாங்க. தாழ்வாரம் சரிங்களா? அந்த அது என்ன சொல்கிறது, வீட்டோட முன்னாடி இருக்கு இல்லையா, கொஞ்சம் இறங்குன மாதிரி இருக்கும், அது பேர் தாழ்வாரம். அந்த பிள்ளையார் கோயில், அம்மன் கோயில், எல் என்னெல்லாம் கோயில் இருக்கோ அங்கெல்லாம் போயிட்டு அந்த நெல்லை கட்டி தொங்க விடுவாங்க. அந்த குருவியெல்லாம் வந்து கத்திக்கிட்டே இருக்கும். அந்த நெல்லை சாப்பிட வர்றப்பெல்லாம் குருவி கத்திக்கிட்டே இருக்கும். அவ்வளோ நல்லாயிருக்கும். எல்லா கோயிலையும் கட்டி விடுவாங்க. அந்த பழக்கம் வந்து பொங்கல் டைமில். அப்புறம் என்ன பண்ணுவாங்க, தோட்டத்தில் நம்ம நிலம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, இது வந்து நிலம்னு வச்சுக்கோங்க. அதில் சனி மூலைன்னு ஒரு மூலை இருக்குது. அது சனி மூலைன்னு சொல்லுவாங்க. அதாவது அது எல்லாருக்கும் தெரியும். அந்த காட்டோட கிழக்கு மேற்கு தெற்கெல்லாம் பார்த்து அது ஒரு சனி மூலை. அந்த சனி மூலையில் தான் போயிட்டு இந்த மூணு இலை இருக்கு இல்லையா, அதாவது இந்த குச்சி குச்சியாக இருக்கும். அது இலைன்னா இலையன்னு நினச்சிக்கூடாது. வேப்பந்தழை ஒரு கொத்து, ஆவரம்பூ தழை ஒரு கொத்து, கொத்துனா அப்படி நம்ம கருவேப்பிலையை கொத்தா ஒடிக்கிறோம்ல அது மாதிரி. அடுத்து வந்து பூளைப்பூ. இந்த மூணையும் வந்து அந்த ஒவ்வொரு சனி மூலையிலும் வைப்பாங்க. சரிங்களா? அது காடாக இருந்தாலும் வைப்பாங்க, தோட்டமாக இருந்தாலும் வைப்பாங்க. அந்த மோட்டார் மோட்டார் பாக்ஸ் இருக்குன்னு தெரியுமா, கரண்ட் பாக்ஸ், அதுக்கு மேலேலாம் வைப்பாங்க. வீடுகளில் வந்து இப்போது தாழ்வாரம் இல்லைன்னு வச்சுக்கோங்க, அது மேலே மோ மோல்டு வீடு, ஏதாவது என்ன சொ மொட்டை மாடி வச்ச வீடுனா அதில் தாழ்வாரத்தில் வச்சு மேலே வந்து கல்லை தூக்கி வச்சுருவாங்க. எல்லா இடத்துலையும் வைப்பாங்க. அதான் காப்பு கட்டு. அந்த காப்பு கட்டு அன்னைக்கு கூட வெள்ளை அடிப்பாங்க. அதாவது அந்த வெள்ளை அடிக்கிற ப்ராசஸ் வந்து ஒரு வாரமாக நடக்கும். முன்ன பின்ன முன்ன பின்ன யா அதாவது வீட்டுக்குள்ளே இருக்கிற எல்லா பொருளையும் தூக்கி வாசலில் வச்சுருவோம். கேளுங்க அந்த காமெடியை. எல்லா பொருளும் எடுத்து வாசலில் வச்சுட்டு தேவையில்லாத பொருளெல்லாம் குப்பையில் போட்டுட்டு மிச்சம் நம்ம எப்போவுமே இது நமக்கு வேணுங்கிற பொருளெல்லாம் வீட்டை எல்லாத்தையும் வெள்ளை அடிச்சுட்டு வீட்டுக்குள்ளே ஒன்றுமே இருக்காது. ஃபுல்லாக வெள்ளை வெள்ளையர்னு சுண்ணாம்பு அப்படியே பிரைட்டாக இருக்கும் வீடே. அது எல்லா தரையும் க நல்லா கழுவிட்டு எல்லா பொருளையும் நல்லா இந்த பித்தளை பொருளெல்லாம் புளி போட்டு விளக்கி எல்லாத்தையும் ரெடியாக அப்படியே புதுசாக. அதாவது பொங்கல் தான் ரொம்ப முக்கியமானது நமக்கு. வந்து தீபாவளியை விட பொங்கல் தான் முக்கியம். தீபாவளி வந்து லேட்டாக வந்துச்சு, நம்மளோட பண்டிகை கிடையாது தீபாவளி. அதாவது விஜயநகர அரசு வந்த டைமில் தீபாவளி கொண்டாட ஆரம்பித்ததாக சொல்கிறாங்க. சரியா? பொங்கல் தான் நமக்கு. இப்போ தீபாவளி ட்ரெஸ் எடுக்காட்டியும் பொங்கலுக்கு கண்டிப்பாக ட்ரெஸ் எடுப்பாங்க. ஆமாம், பாதி த பாதி வருஷங்கள் வந்து அது டெய்லர் கடையிலேயே தான் இருக்கும். தீ பொங்கல் முடிஞ்சு ஒரு வாரம் ரெண்டு வாரம் கழிச்சு தான் துணி கொடுப்பாங்க எங்களுக்கு. சரிங்களா? அப்போ என்ன பண்ணுவாங்க, வீட்டில் இருக்க எல்லா பொருளும் இப்போ நம்மெல்லாம் வீட்டில் இருக்க பொருள் எல்லாத்தையும் வெளியில் எடுத்து வைக்கிறதுக்கு ரெண்டு நாள் ஆகும், எடுத்து வைக்கிறதுக்கு ரெண்டு நாள் ஆகும். அந்த மாதிரி இங்கே இருக்குது கட்டிலும் பொருளும். அங்கே வந்து எல்லா பொருளையும் வாசலில் எடுத்து வச்சுருவோம். யாரும் வேடிக்கை பார்க்குறாங்களோ யோசிக்கிறது இல்லை. வாசல் எடுத்து வச்சுட்டு வீடு முழுக்க வெள்ளை அடிச்சுட்டு கழுவிட்டு தான் அப்படியே எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் எல்லாமே புதுசாக இருக்கும், நல்ல ஒரு சுத்தமாக இருக்கும். ஆனால் நம்ம தைக்க கொடுத்த துணி மட்டும் வராது, பொங்கலுக்கு வரவே வராது. ஒரு மாதிரி ஏக்கமாகவே இருக்கும்னு வச்சுங்களேன், இந்த வருஷமாவது பொங்கலுக்கு புது ட்ரெஸ் போட்டுருவோமான்னு. எப்போவுமே அது டெய்லர் கடையிலே இருக்கும். இன்னும் நான் தைக்க கொடுக்கல எங்கள். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் வரிசையாக சொல்லிகிட்டே வர்றேன். அப்போ வந்து ஃபஸ்ட்டு வெள்ளை அடிக்கணும். சரிங்களா? வெள்ளை அடிக்கிறதுனா சுண்ணாம்பு அடிக்கிறது. எல்லாருமே ஒ ஒயிட்டு தான் அடிப்பாங்க. இப்போ வந்து பெயிண்ட் அடிக்கிறதுனால சில வருஷங்களாக அவங்க பெயிண்ட் அடி அதாவது அது அடிக்கடி பெயிண்ட் அடிக்க முடியாதுன்னு வருஷ கணக்கில் கூட பெயிண்ட் அடிக்கிறது கிடையாது. அது தப்பு. வருஷம் வருஷம் வெள்ளை அடிக்கணும். அது வந்து விலை க கம்மி. அது வந்து எப்போவுமே அது என்னென்னா அது அது சுத்தமாக இருக்கும். செவுரு வந்து செவுத்துக்கு நல்லாயிருக்கும், வீடு பிரைட்டாக இருக்கும், வெயிலுக்கு வந்து நல்லது. ஒயிட்டு தான் நல்லது என்னை பொறுத்தவரை, வேறு எந்த கலர்லாம் எனக்கு பிடிக்காது. அப்படி எல்லாமே க்ளீன் பண்ணிடுவோம். அதாவது காப்பு கட்டுக்கு முன்னாடி நான்லாம் வெள்ளை அடிச்சிருக்கேன் எங்கள் வீட்டில். அதாவது சுண்ணாம்பு கல்லுன்னு சொல்லுவாங்க, அதை தண்ணிக்குள்ளே போட்டால் அப்படியே கொப்பளிக்கும் சூடு அப்படியே. அந்த முதல்ல சுண்ணாம்பு கல் பயன்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் வெள்ளை அதாவது பெயிண்ட்டு பவுடர், சுண்ணாம்பு பவுடர் வந்தது. அதை அப்படியே கலக்கி நம்ம வீட்டில் பழைய விளக்குமாறு இருக்கும்ல, அதை அப்படியே விளக்குமாத்தை கட் பண்ணி நல்லா ப்ரஷ் மாதிரி இருக்கும். நல்லா வெள்ளை அடிச்சிருக்கேன் வீட்டுக்குள்ளே. அதாவது எங்கள் வீட்டில் எங்கள் அண்ணன் எங்கள் அப்பா என்ன வேலை செஞ்சாலும் அதை நானும் செய்யணும், இல்லைன்னா எனக்கு திருப்திப்படாது. நானும் ஏணியில் ஏறி வெள்ளையெல்லாம் அடிச்சிருக்கேன். எனக்கு ஏழை பொண்ணு பையன் அப்படின்ற வித்தியாசம்லாம் கிடையாது, நான் வெள்ளை அடிச்சிருக்கேன். அப்புறம் வந்து என்ன பண்ணுவோம், காப்பு கட்ட அன்றைக்கி அதே வேலை, வீட்டை க்ளீன் பண்ணுறது, காப்பு கட்டுறது. அன்றைக்கெலாம் வந்து அதாவது ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்து நான்வெஜ்லாம் சாப்பிட மாட்டாங்க. சரிங்களா?
காப்பு கட்டு, அதுக்கப்புறம் பொங்கல். அந்த பொங்கல் வந்து எங்கள் வீ நான் சிலர் வந்து தோ தோட்டம் இல்லாதவங்க கோயிலில் போய் பொங்கல் வைப்பாங்க. இப்போ நான் எங்களுக்கு தோட்டம் இருக்குது. அங்கே வந்து ஒரு கன்னிமார் கோயில் இருக்குது. அந்த கன்னிமார் கோயில்னா என்னென்னா, அந்த தேவதை மாதிரி குட்டி குட்டியாக இருக்கும். கன்னிமார்னா க கன்னி பெண்கள். அந்த சாமி வந்து இது எத்தனை இருக்கும், எட்டா ஒம்போதா என்னென்னு எனக்கு டக்குன்னு மறந்து போச்சு. எங்கள் ஊரில் இன்னும் இருக்குது. எல்லா அந்த குளத்து கரையில் கன்னிமார் கோயில் இருக்கும். பொதுவாக எல்லா கிராமத்துலையும் இருக்கும். அந்த கன்னிமார் கோயிலுக்கு பக்கத்தில் ஒரு குதிரைசாமி கோயில் இருக்கும். அதுக்கு பக்க அதாவது ஒவ்வொரு கன்னிமார் கோயில்லையும் அதான், அதில் நாய் கூட ஒரு சாமியாக வச்சுருப்பாங்க. எங்கள் ஊர் கன்னிமார் கோயிலில், அதை எங்கள் தோட்டத்துக்கு பக்கத்தில் இருக்கிற கன்னிமார் கோயிலில், அதாவது எல்லா குளத்துக்கரையிலையும் ஒரு கன்னிமார் கோயில் இருக்கும். சரிங்களா? அந்த குளத்துக்கிட்ட இருக்கிற அந்த கன்னிமார் கோயிலில் போய் நாங்கள் அந்த பொங்கல் அன்றைக்கி பொங்கல் வைப்போம். அங்கே போய் பொங்கல் வச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டே வருவோம். அப்போவும் ச அன்றைக்கும் சைவம் தான். அப்புறம் மறுநாள் வந்து மாட்டுப் பொங்கல். மாட்டுப் பொங்கல் எப்படி வைப்பாங்கன்னா, மாட்டுக்கு தொழுவம் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கெலாம் மண்ணெல்லாம் அடிப்பாங்க. அதாவது ஒரு எல்லாமே வந்து வீட்டை சரி பண்ணுற மாதிரி மாட்டுக்காடி சரி பண்ணுவாங்க. அந்த மாட்டுக்காடின்னு இருக்கு இல்லையா, அந்த மாட்டுக்காடிக்கு பேர் தான் பட்டி. இப்போது பட்டி பட்டின்னு இருக்கிற ஊர்கள் எல்லாமே வந்து விவசாயமும் மாடுகள் வளர்க்குற இடம். இப்போது பட்டின்னு அபசகுனம் சொல்லக்கூடாது. அதாவது இப்போ மாடு உடம்பு சரியில்லைன்னு வச்சுக்கோங்க, அது நோய் வந்துடுச்சு, ரொம்ப பாம்பு கடிச்சு, அதாவது ஒரு சீரியஸ் ஆகிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. அதில் என்ன சொல்லுவாங்கன்னா, நான் அப்போ தான் அதை கேட்டிருக்கேன் அந்த வார்த்தையை, மாடு வந்து பட்டியில் சாகக்கூடாது. பட்டியில் செத்தால் அது இப்போ வந்து நமக்கு அதிர்ஷ்டம் போயிடும். அது வந்து ஒரு பேடு, என்ன சொல்கிறது, ஒரு கெட்ட சகுனம் மாதிரி. பட்டின்னா அந்த மாடு படுத்து தூங்குது இல்லையா, அது மாட்டுக்காடின்னு சொல்லலாம், பட்டின்னு சொல்லலாம். அப்போ அந்த பட்டின்னு பேர் வச்சுருக்கிற எல்லா ஊருமே மாடு வளர்க்குற ஒரு இடம். சரிங்களா? இப்போது பாக்கம்னு சொன்னால் மீனவர் பக்கம், மீனவர் குடியிருப்பெல்லாம் ஒரு பேராக இருக்குல்ல, அது போல் பட்டின்னு சொல்கிறது எல்லாமே விவசாயமும் மாடுகள் வளர்க்கக்கூடிய ஒரு இடம். சரிங்களா? இப்போ இந்த ஆடு ஆடு வளர்க்குற கெடைன்னு சொல்லுவாங்க. அந்த தூங்குற இடத்துக்கு பேர் கெடை. அதான் எல்லாத்தையும் அடைச்சிருவாங்க, காம்பவுண்டு மாதிரி அடைச்சி நடுவில் தூங்கும், அதுக்கு பேர் கெடை. அதுபோல் மாடு வ தூங்குற இடத்துக்கு பேர் தான் பட்டி. சரிங்களா? பட்டி காடுனா பட்டி பட் பட்டி இருக்கிற இடம் பட்டி. அது அதுதான் அது பேசிக்கான அது ரீசன். அதாவது வேறு மாநிலத்தில் நாயின்னு சொல்கிறாங்க. அது அதாவது அதாவது ஒரு ஒரு வட்டார வழக்கு தானே. இப்போ பட்டிங்கிறது நம்மளை பொறுத்தவரை மாடு தூங்குற இடம், மாட்டை கட்டி வைக்கிற இடம். அப்புறம் என்ன மாட்டுப் பொங்கல் என்ன பண்ணுவாங்கன்னா, மாட்டுக்காடிக்கு முன்னாடி நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு அந்த இடத்துல கல் மூணு கல்லை போட்டு பொங்கல் வைப்பாங்க. பொங்கல் எப்படி வைப்பாங்கன்னா, அது மாடு வந்து பால் கொடுக்குது இல்லையா, அதனால் என்ன பண்ணுவாங்க, இப்போ சாதாரண பொங்கல் இந்த பொங்கல் அன்னைக்கு பொங்கல் வைக்கிறோம்ல, அதில் வந்து சிலர் வந்து என்ன பண்ணுவாங்க, பால் நெய் இதெல்லாம் போட்டு வைப்பாங்க. சரிங்களா? அதாவது நாங்கள் போய் கன்னிமாரி கோயிலில் வைக்கிறதெல்லாம் அப்படி வைக்க மாட்டோம். பொதுவாக கொஞ்சம் சில மக்கள் அப்படி வைப்பாங்க, கொஞ்சம் வசதியாக இருக்கிறவங்க வைப்பாங்க. இல்லை டவுன் ஆட்கள் அப்படி வைப்பாங்க. அதாவது பால், தேன், அது என்ன சொல்லுவாங்க, நெய் இதெல்லாம் போட்டு பொங்கல் வைப்பாங்க. இந்த மாட்டு பொங்கலுக்கு அதெல்லாம் எதுவுமே போடக்கூடாது. பச்சரிசி, வெல்லம், ஏலக்காய், அப்புறம் அந்த இது என்ன சொல்லுவாங்க, என்னது ட்ரை கிரேப்ஸு, இந்த மாதிரி இது என்ன சொல்லுவாங்க, முந்திரி பருப்பு இதெல்லாம் போடுவாங்க.